Varahi என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்கள் நிறைய சந்தர்ப்பங்களில் நான் உன்னை காப்பாற்ற இருக்கிறேன் என்பதை நீ நன்றாகவே உணர்வாய். ஆனாலும் சில சமயம் உன்னுடைய மனதில் தோன்றுவது, எல்லா நேரத்திலும் காப்பாற்றும் இந்த வாராகி தாய் நமக்கு இப்போ தர்ம சங்கடமான ஒரு நிலைமையாக இருக்கிறோம். ஏன் இன்னும் காப்பாற்றாமல் இருக்கிறாள்? ஏன் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறாள்? எல்லா விஷயத்திலும் முதன்மையாக இவளை வைத்துதானே செய்கிறோம். தன்னுடைய தாய் என்று தானே இவளை முதன்மையாக வைத்து செய்கிறோம். ஆனால் இன்னும் ஏன் இந்த வாராகி அம்மன் நமக்கு உதவியே செய்யாமல் நம்மை கஷ்டப்படுத்துகிறாள் என்று தானே உன் மனம் தோன்றுகிறது. உன்னுடைய அனைத்து கேள்விகளையுமே நான் நன்றாகவே காது கொடுத்து கேட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல காரியங்களையுமே செய்து கொடுத்து உன்னை சந்தோஷத்தில் ஆழ்த்த வேண்டும் என்றுதான் நானும் இப்பொழுது ஓடோடி வந்தும் இருக்கிறேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு எல்லா சுப காரியமும் நடத்தி உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று எனக்கு ஆசைகள் இருக்கிறது. ஆனாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை என்னால் செய்ய முடியாமல் தள்ளி தள்ளி போய்கொண்டு இருக்கிறது. தள்ளி தள்ளி போக போகும் காரணம் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு நாள் இன்னும் நல்லதாக நடக்க வேண்டியது இருக்கிறது, அதனால்தான் தள்ளி போகிக் கொண்டு இருக்கிறது தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அல்ல. புரிகிறதா? தள்ளி போவதற்கும் காரணம் உண்டு. ஒரு விஷயம் தள்ளி போகுகிறது என்றால் நிச்சயமாக அது ஒரு நல்ல விஷயத்திற்காக மட்டும்தான் இருக்கும். என்னுடைய தங்கமே, நீயாக தேவையே இல்லாமல் ஏதேதோ விஷயத்தை நினைத்து கொண்டு கவலைப்பட வேண்டாம். உன் உன்னுடைய வாழ்வில் நீ இன்பமாக இருப்பாய். அதில் எந்த ஒரு சிறு சந்தேகம் கூட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையே அல்ல. சில சமயங்களில் நான் உதவி செய்யாமல் இருப்பதற்கு காரணம் உன்னையே நான் சற்று நீயே செய், நீயே செய், உனக்கு தைரியம் கொடுக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நான் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். ஆனால் நிச்சயமாக கடைசி வரைக்கும் அவருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நல்ல விஷயமாக மாற்ற வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் ஒரு பொழுதும் அந்த முடிவிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். காலம் முழுவதும் என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல பாதுகாப்பாக இருக்கும் ஒரு நல்ல தாயாகவும், நிச்சயமாக எல்லா வளங்களையும் எடுத்து என்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கும் ஒரு நல்ல தாயாகவும் இருந்து நான் நிச்சயமாக என்னுடைய பிள்ளையை வாழ வைப்பேன். யார் என்னுடைய பிள்ளையை பற்றி தவறாக பேச முடியும்? நிச்சயமாக என்னுடைய பிள்ளைக்கு நான் தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து வாழ வைப்பேன். என்னுடைய பிள்ளையை யாராவது தவறாக பேசினாலும் சரிதான், தேவையில்லாமல் என்னுடைய பிள்ளைக்கு தொந்தரவுகள் கொடுத்தாலும் சரிதான், நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல தண்டனைகளை நான் வாங்கி கொடுப்பேன். தங்கமான பிள்ளையே, யோசித்து யோசித்து நிறைய விஷயங்களில் நீ ஏமாந்து விட்டாய். அதாவது தேவையுள்ள விஷயத்திற்கு யோசிக்க வேண்டும். தேவையே இல்லாத விஷயத்திற்கெல்லாம் யோசித்து யோசித்து தான் மற்றவரை உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ விட்டாய்.
ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் யாரை எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா சுபமான விஷயங்களையும் நீ நிச்சயமாக செய்யலாம். தங்கமான பிள்ளையே, உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் உனக்கு துணையாகவும் நான் உனக்கு பாதுகாப்பாகவும் நிச்சயமாக எல்லா விஷயத்திலும் உனக்கு பிடித்தமான நல்ல நல்ல விஷயங்களை கொடுத்து வாழ வைப்பது மட்டும்தான் இந்த வாராகியுடைய முழு நேர பொறுப்பாக இருக்கும். இந்த வாராகிக்கு தெரியாதா தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வாழ வைக்க வேண்டும், எந்த விஷயத்தை செய்து அவர்களை கரை சேர்க்க வேண்டும் என்பது? நீயாக எதையும் போட்டு குழ குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் தேவையில்லாமல் கஷ்டங்களை தேவையில்லாமல் நீயே சம்பாதித்து கொள்ளாதே. ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக மாறும். ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறும். கேட்டதும் உன் வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மைகளோ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திடும். எந்த ஒரு நிலையிலும் கவலை இல்லாமல் இருக்கும் வழியை மட்டும் பார். சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் போட்டு மனதை குழப்பிக் கொள்ளாதே. நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எழுந்து நிம்மதியாக வேலையை செய்யும் வழியை பார்த்து கொண்டு இருங்கள். ஒவ்வொரு நாளும் எதையாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தார் வாழ்க்கையில் நிம்ம நிம்மதியை தவிர மீது கஷ்டங்கள் எல்லாம் உங்களை வந்து சேர ஆரம்பித்துவிடும். யோசியுங்கள். வாழ்க்கையில் பாசமான பிள்ளை நீ, உனக்கு எப்படி நான் துரோகத்தை செய்வேன்? காலம் முழுவதும் உன்னை வாழ வைக்கத்தானே நான் வந்தேன். உன் உன்னை தேடி நானே வந்திருக்கிறேன் என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் தானே. நிச்சயமாக நீ வேண்டுமானால் பார், உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களையும் திருப்திகரமான விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் தந்து உன்னை மேலும் மேலும் முன்னேற்றும் பாதையில் கொண்டு செல்கிறேன் என்பதை பொறுத்திருந்து மட்டும் வேடிக்கை பார். நான் இருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் இன்பத்தை மட்டுமே தருவதற்காக நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பான பிள்ளையே, யோசிக்காதே. நன்மைகள் உண்டாகட்டும். சகல சௌபாக்கியங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கட்டும். தேடி தேடி அலைந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி தானாகவே உன்னை தேடி ஓடி வரட்டும். என்னுடைய பிள்ளைக்கு இனி எல்லா நாளும் இன்பமான நாளாக அமைந்திட இந்த வாராகியுடைய எப்பொழுதும் ஆசைகளும் கருணை பார்வைகளும் ஆசிர்வாதங்களும் என்றும் என்றென்றும் நிலைத்திட நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். கவலைகள் எப்பொழுதும் வேண்டாம். சிரித்து சந்தோஷமாக இருக்கும் வழியை பாருங்கள். நிம்மதியாக வாழ்க்கையை வாழும் வழியை பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களோ அதே அளவுக்கு நான் நிச்சயமாக சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நல்ல நல்ல திருப்பங்களை உங்களுக்கு தர நான் ஆரம்பிப்பேன். நீங்கள் எதையும் கண்டு ஏக்கங்களை மனதுக்குள் வைத்திருக்க வேண்டாம்.
இந்த வாராகியானவள் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து ஏக்கங்களையும் குறைத்து சந்தோஷங்களை நான் கூட்டி உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைத்திட நான் நிச்சயமாக துணையாகவும் நல்ல ஆசிர்வாதங்கள் நிறைந்து உங்களை வாழ வைப்பேன். தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீ கஷ்டப்பட்டது கவலைப்பட்டது எல்லாம் போதும். நிம்மதியான வாழ்க்கையை வாழும் நிலைமைக்கு வா. நீ தேடி தேடி அலைந்த அனைத்து சுபமான விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும் நாளானது மிக மிக நெருக்கமாக வந்துவிட்டது. நான் உன்னுடைய அம்மா, நீ என்னுடைய பிள்ளை. தாராளமாக இதுதான் வேண்டும் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் நீ உரிமையோடு கேட்கலாம். நானே உனக்கு பெற்று தருவேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் பிறக்கப் போகும் ஒவ்வொரு நாளும் பொன்னான நாளாகவும் இன்பமான நாளாகவும் அமைந்திடும். என்னுடைய செல்ல பிள்ளை நீ. உன்னை நானே கண்ணும் கருத்துமாக நின்று பார்த்து நல்லபடியாக உன்னை வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. யாரையும் நம்ப வேண்டாம். உன்னை நீ நம்பு. உன்னை வணங்கும் தெய்வத்தை நம்பு. நீ எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய மனதை மட்டும் விட்டு விடாதே. தேடி தேடி நிறைய விஷயங்களை தேடி தேடி ஓடுகிறாய். என்னுடைய தங்கமே, வாழ்நாள் முழுவதும் இந்த வாராகி இருந்து உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் தந்து உனக்கு அருள்மழை பொழிந்து கொண்டே இருப்பேன். சந்தோஷமாக இருங்கள். உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.